வணக்கம், welcome to Mr.review channel. நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடியது வந்து பார்த்துக்கிட்டா தமிழ் சினிமா செய்திகள். தமிழ் சினிமா செய்திகளில் இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்துக்கிட்டா 2024க்கான சிறந்த படங்கள், சிறந்த இசையமைப்பாளர், சிறந்த இயக்குனர் அப்படின்ட்டு தேசிய விருது பண்ண அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து பார்த்துக்கிட்டா தமிழிலிருந்து வந்து பார்த்துக்கிட்டா பார்க்கிங் படம் வந்து பார்த்துக்கிட்டா ஒட்டு மொத்தமாக சிறந்த திரைக்கதைக்கான அவார்டை வந்து பார்த்தா வின் பண்ணியிருக்கு. இது வந்து பார்த்துக்கிட்டா முழுக்க முழுக்க வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெருமை. சொல்லப்போனால் ஒவ்வொரு மொழியிலையும் ஒவ்வொரு மாநிலத்துலேயும் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா சிறந்த படம், சிறந்த கதை அப்படின்னு பார்த்தா படம் வந்துருக்குது. ஆனால் ஒட்டு மொத்தமாகவே வந்து பார்த்திங்கன்னா சிறந்த திரைப்படம், அதுக்கான திரைக்கதைக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த படம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அவார்டு வாங்கியிருக்குன்னா அது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே பெருமை. அந்த படத்தோட இயக்குனர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா மிகப்பெரிய கௌரவம். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தமிழ் சினிமா கிடச்ச அடுத்த ஒரு அங்கீகாரமாக நான் பார்க்குறேன். ஆனால் அப்படி என்னதான் இருந்தாலும் தமிழ் விருது கிடைக்காத ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வருத்தமாக இருக்குது அப்படின்ட்டு வைரமுத்து வந்து பார்த்துக்கிட்டா ஒரு ட்வீட் போட்டிருக்கா. அப்படி எனக்கு வந்து பார்த்துக்கிட்டா எல்லாம் ஓகேங்க, நல்லது தாங்க, சூப்பர் தாங்க. பட் ஆனால் எனக்கு ரெண்டு படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டா விருது கிடைக்காத வந்து பார்த்துக்கிட்டா ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் அந்த ரெண்டு படத்துக்குமே வந்து பார்த்துக்கிட்டா ஹீரோக்களோட நடிப்பும் கதையும் வந்து பார்த்தோன்னா அலாவிதமானது, அற்புதமானது. அதுக்கு வந்து பார்த்துக்கிட்டா கொடுக்காத கொஞ்சம் வருத்தமாக இருக்குது அப்படின்ட்டு அயோத்தி படத்துக்கும் ஆடு ஜீவிதம் படத்துக்கும் கிடைக்காததை பற்றி என்னோடய விரக்தியை வந்து பார்த்துக்கிட்டா வைரமுத்து வந்து பார்த்து வெளிப்படுத்திருக்கா. அப்படி உண்மையிலேயே வந்து பார்த்துக்கிட்டா வருத்தமாக தான் இருக்குது. அயோத்தி கூட வந்து பார்த்துக்கிட்டா ஓரளவுக்கு ஓகே. பட் ஆனால் இந்த ஆடு ஜீவிதம் படத்துக்காண்டி பார்த்துக்கிட்டா பிருத்திவிராஜ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காரு, வச்சிருக்காரு அப்படிங்கிறது உலகம் அறிஞ்ச உண்மை. அந்த படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டா ஒரு விருது கூட கிடைக்கல அப்படிங்கிறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. ஆனால் அந்த படத்தை விட்டு போட்டு இந்த கேரளா ஸ்டோரிஸுக்கு வந்து பார்த்துக்கிட்டா அவார்டு கொடுத்துருக்காங்க. அனிமலுக்கு வந்து பார்த்துக்கிட்டா 3 அவார்டு கொடுத்துருக்காங்க. அனிமல் படம் எந்த மாதிரி படம், என்ன ஒரு படம்னு உங்களுக்கே தெரியும். அந்த படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டா இப்படி அவார்டு கொடுத்துருக்காங்கன்னா அது அவார்டு மேலேயே வந்து பார்த்துக்கிட்டா ஒரு இது நமக்கு ஏற்படுத்துது. எந்த அளவுக்கு எதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுக்கிறாங்க, எதை மையமாக வச்சு இந்த மாதிரி அவார்டை வந்து பார்த்துக்கிட்டா கொடுக்குறாங்க, வைக்கிறாங்க அப்படிங்கிறதுல ஒரு கேள்விக்குறியே வந்து பார்த்துக்கிட்டா எழும்புது. ஏன்னா ஆடு ஜீவிதத்தில் வந்து பார்த்துக்கிட்டா பிருத்திவிராஜோட நடிப்பு சொல்லி தான் தெரியணும் இல்லை, அந்த அளவுக்கு வந்து பார்த்தா அவர் நடிச்சிருக்கா அப்படி. பட் ஆனால் ஏன்னு தெரியல, பார்ப்போம் அடுத்த வருஷம் மாதிரி கொஞ்சம் நல்ல நல்ல படங்களை தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு நாம் நம்புவோம். அடுத்து உங்களுக்கே தெரியும், இயக்குனர் சிம்பு வெற்றிமாறன் அவங்களோட படம் வந்து பார்த்துக்கிட்டா ட்ராப்பா இல்லையா, ட்ராப்பா இல்லையா அப்படின்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியோடயே இருக்குது. ஆனால் ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதுக்கான கட்டாய அறிவிப்பு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வரும். படம் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராப்பெல்லாம் கிடையாது, கட்டாயம் கண்டிப்பாக படம் வரும்.
இந்த மாதிரி ட்ராப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறவங்களுக்குலாம் வந்து பார்த்திங்கன்னா வாய் அடைக்கிற மாதிரி கண்டிப்பாக ஆகஸ்ட் 15ஆம் தேதி அதுக்கான இது வரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி வந்தால் சந்தோஷப்படக்கூடிய முதல் ஆள் சிம்பு ரசிகர்களுக்கு தான். ஏன்னா அவங்க ரொம்ப நாள் எதிர்பார்க்குறது சிம்புன்ற ஒரு மிகப்பெரிய வெற்றி படமே வரவே இல்லையே அப்படின்னு ரொம்ப நாளமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது ஆசையாக பண்ணுவாங்க, பார்ப்போம் என்ன பண்ணுன்னு. அப்புறம் சொல்லியிருந்தேன், போன வீடியோலேயே வந்து பார்த்திங்கன்னா சொல்லியிருந்தேன், இயக்குனர் ஜிவி பிரகாஷோட தங்கச்சி வந்து பார்த்திங்கன்னா ஒரு படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டா ஹீரோயின் கமிட் ஆகியிருக்காங்க, அது என்ன பண்ண சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா. இயக்குனர் வெங்கி அட்லி அவரோட படத்தில், அவரோட இயக்கத்தில் சூர்யா இப்போ நடிச்சிக்கிட்டு இருக்க படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டா அவங்க வந்து பார்த்து கமிட்மெண்ட் ஆகியிருக்காங்க. சூர்யா படத்துக்கு நடிக்க வந்து பார்த்தா ஒப்பந்தம் ஆகியிருக்காங்க. அதை வந்து பார்த்தீங்கன்னா அன்றைக்கே சொல்லலாம்னு பார்த்தேன். பட் ஆனால் கன்ஃபார்ம் பண்ணாமல் சொல்லக்கூடாதுங்கிறனால தான் இப்போ கன்ஃபார்மாக நியூஸ் வந்ததுக்கப்புறம் சொல்கிறேன். அவங்களோட இயக்கத்தில், வெங்கி அட்லியோட இயக்கத்தில், அதாவது இந்த படம் வந்துச்சு பார்த்தீங்களா இப்போ ரீசெண்டாக, அந்த படத்தோட இயக்கம் தான் சூர்யாவோட படத்தில் அவங்க நடிச்சுக்கிட்டு இருக்காங்க. படம் வந்து பார்த்துக்கிட்டுனா கூடிய சீக்கிரம் வந்துடும், அடுத்த வருஷம் சம்மருக்கு வந்து பண்ண படம் வரும் அப்படிமா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கே தெரியும், விஷாலுக்கு வந்து பார்த்துக்கிட்டா மதகஜ ராஜாக்கு படம் வந்து பார்த்தீங்கன்னா எந்த விதமான பெரிய படமும் வரல. அவர் அந்த படம் அடித்த ஹிட்டுக்கு அதுக்கப்புறம் டக்கு டக்கு டக்குன்னு நடித்து முடிச்சான்னா இந்நேரம் அந்த படத்துக்கான ப்ரொமோஷன் வேலையில் நம்ம இருந்திருப்போம். பட் ஆனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாமதமாக நடிச்சிக்கிட்டு இருக்கா அப்படி ஏன்னு தெரியல. ஒரு அடுத்த படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷூட்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் 2 நாளுக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணி படம் போயிட்டுருக்குது. படம் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வருஷம் சம்மருக்கு ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மைண்ட் செட்டில் அந்த படத்தோட இயக்குனர் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிறதா வந்து பார்த்துக்கிட்டுனா ஒரு செய்தி வந்துருக்குது. ஏன்னா படம் வந்து பார்த்திங்கன்னா அப்படிப்பட்ட படமுமா, அதனால் படத்தை வந்து சம்மருக்கு கொண்டாடணும் அப்படின்ட்டு ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. பார்ப்போம், நல்லபடியாக படத்தோட ஷூட்டிங்ஸ்லாம் முடிஞ்சு சம்மருக்கு படம் வந்தால் உண்மையிலேயே வந்து பார்த்துக்கிட்டா சம்மர் ட்ரீட்டாக தான் இருக்கும். என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அதே மாதிரி ஜனநாயகன் படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா முக்கால்வாசி ஷூட்டிங்கில் முழு ஷூட்டிங்குமே முடிஞ்சு இதுக்கு மேலே அந்த படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா ப்ரீ ஒர்க் மட்டும்தான் இருக்குது, ப்ரீ ப்ரொமோஷன் ஒர்க்கு. அந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு படத்தை வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஜனவரி 9ஆம் தேதி படத்தை கொண்டாடுறதுக்கு படத்தோட குழு வந்து பார்த்துக்கிட்டோன்னா மும்முரமாக இருக்குது. அதே மாதிரி படத்தோட ஓடிடி ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதுமாதிரி சேல் பண்ணாமல் இருக்காங்க. ஏன்னா இப்போயே சொல்லிட்டோம்னா அதோட இதெல்லாம் தெரிஞ்சு போயிடும் அப்படின்ட்டு இப்போ வரைக்கும் தகவல் அஃபீஷியல் எதுவுமே கொடுக்க மாட்டாங்க. இன்னும் அடுத்து தீபாவளி முடிச்சதுக்கப்புறம் தான் பார்த்துக்கிட்டோன்னா ஒவ்வொன்றா வெளியே வரும். அது ஒவ்வொன்றா வெளியே வரும்போது என்னென்ன ஆயிருக்கு இது நடந்திருக்கு அப்படிங்கிறத நான் கண்டிப்பாக கூட சொல்கிறேன். ஏன்னா இப்போயே சொல்லிட்டோம்னா படத்தோட எதிர்பார்ப்பு குறைஞ்சி போயிடும். அதனால் பார்த்துக்கிட்டா சொல்லலை. உங்களுக்கே தெரியும், ஏஆர் அஜித் அவர் வந்து பார்த்துக்கிட்டா அடுத்து வந்து பார்த்துக்கிட்டா நம்ம ஊரோட படம் நடிக்க போகிறா, ஆதிக் ரவிச்சந்திரன் படம் நடிக்க போகிறா. அப்படி படத்தோட ஷூட்டிங் வந்து பார்த்துக்கிட்டா அக்டோபர் மாதத்தில் நடக்க போகுது. அக்டோபர் மந்த்லேருந்து பிப்ரவரி மாதத்தை எண்டு கூட பார்த்தீங்கன்னா படத்தை ஃபுல்லாக வந்து பார்த்தா முடிச்சிடுறாங்க. ஏன்னா அவரோட கால் ஷீட் வந்து 4 மாதம் தான். இந்த 4 மாதத்துலாம் பார்த்தோன்னா மொத்த படப்பிடிப்பு முடிச்சுட்டு அஜித் வந்து பார்த்தா விட்டுறணும் அப்படிங்கிற மாதிரி மைண்ட் செட் இருக்காங்க. இந்த படத்துக்கு வந்து பார்த்துக்கிட்டோன்னா அனிருத் வந்து பார்த்துக்கிட்டோன்னா மியூசிக் டேரக்டராக இசையமைப்பாளராக நியமிச்சிருக்காங்க. ஏன்னா அஜித் வந்து பார்த்துக்கிட்டோன்னா இப்போ லாஸ்ட் படம் வந்து பார்த்துக்கிட்டோன்னா ஜிவி பிரகாஷ் இசையெல்லாம் நடிச்சுன்னா அதுக்கு மொதல் விடாமுயற்சி வந்து பார்த்துக்கிட்டோன்னா அனிருத்தோட இசை. மறுபடியும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா புது இசையமைப்பாளர்கிட்ட போகாமல் அனிருத்தே பெஸ்ட்டு, அனிருத்தே பரவாயில்ல அப்படின்ட்டு மீண்டும் வந்து பார்த்துக்கிட்டோன்னா அனிருத்தே வந்து பார்த்தா நாடி வந்திருக்காரு. அனிருத்தும் சிறப்பாக பெஸ்ட்டாக பண்ணி தருவார் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் அனிருத்துக்கு வந்து பார்த்தா கொஞ்சம் டைம் கொடுக்கணும். ஏன்னா இப்போ நிறைய பெரிய பெரிய படங்களை பண்ணிக்கிட்டு இருக்கா. அப்படி நிறைய பெரிய பெரிய படங்களை பண்ணாலும் அவருக்கும் வந்து பார்த்துக்கிட்டா கொஞ்சம் ரெஸ்ட் வேணும். அவரும் வந்து பார்த்தா வயசு பையன் தான், கொஞ்சம் ரெஸ்ட் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருப்பார். அவர்கிட்ட இன்னமும் கொஞ்சம் புதுமையானதை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு என்னோடய தனிப்பட்ட கருத்து. ஒரு 2 மாதம் இதெல்லாம் மறந்துட்டு எங்கேயாச்சும் ஒரு இன்ப சுற்றுலா மாதிரி போயிட்டு வந்தோம்னா அவர்கிட்ட நம்ம இன்னும் பெஸ்ட்டு எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய தனிப்பட்ட கருத்து. என்ன பண்ணுறாங்க இது பண்ணுறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்து பொறுமையாக தமிழ் சினிமா செய்திகளை கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். இதே மாதிரி தமிழ் சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகள் நிறைய நம்ம சேனலில் வரும். இந்த மாதிரி தமிழ் சினிமா சம்மந்தப்பட்ட செய்திகளும் பழைய மற்றும் புதிய படங்களோட ரிவ்யூ பார்க்கணும்னு ஆசைப்படுறவங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ரெகுலராக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ வந்துகிட்டே இருக்கும். மீண்டும் ஒரு தமிழ் சினிமா செய்திகள் அல்லது நான் பார்த்த திரைப்படங்கள் டாப்பிக்கில் கண்டிப்பாக மீட் பண்ண. அதுவரை நன்றி, வணக்கம், thank you.